வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி 44 inches velvet frock umbrella cut தான் பார்க்க போகிறேன். ஷைனிங் வெல்வெட் ஃப்ராக் வெல்வெட் இருக்குது. இது வந்து ஒரு 2.75 மீட்டர் கிட்ட இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி 3 எம்ப்ராய்டரி பீசஸ் எங்கிட்ட இருக்குது. இது மாதிரி கிடைக்கும் இங்கே. இதை வச்சுக்கிறேன். இதுக்கு லைனிங். இதை வச்சு எப்படி ஒரு பிரின்சஸ் கட் வெல்வெட் ஃப்ராக் தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து உயரம் வந்து 15 வருது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கு 15.5. இந்த அகலம் வந்து இது 44 சைஸு. 44ல் பாதி 22 வருது. 22ல் பாதி 11 வருது. 22 வந்து ஃப்ரண்ட்டில் 22, பேக்கில் 22 வைக்கும் 11 இங்கே வச்சுருக்கேன். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் 1.5 சீம் அலவன்ஸ்க்காக. இது வந்து 7.5 வச்சுருக்கேன். 7.5 வந்து ஆம் ஹோலோட ஹைட்டு, அதை வச்சு ஷேப் கொடுத்துருக்கேன். பேக் சைடு நெக்கு வந்து 6 வச்சுருக்கேன். 5.5 கிட்டே வச்சுருக்கேன். தைச்சி முடிச்சா அது 5 கிட்டே வந்துடும். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் ஸ்லோப்பு. இது வந்து பேக் பார்ட்டு. இப்போ அந்த பேக் பார்ட்டை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதே தான் நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வரும். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம எப்படி போட்டுக்கலாம். பார்ட்டுக்கு இதே லுக். இந்த ஷோல்டர் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. இந்த இதெல்லாம் இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். ஸ்லீவ் வந்து ரெண்டும் ஒன்று தான். ஃப்ரண்ட்டு பேக் எடுத்துருக்கேன். இதை வந்து இது ஃப்ரண்ட்டுக்கு, ஸோ பேக்கில் மட்டும் இது ஃப்ரண்ட்டுக்கு, ஸோ பேக்கில் மட்டும் இந்த நெக்கை வந்து வெட்டி எடுக்கிறேன். இந்த ஸ்லோப் கொடுத்துக்கலாம். இது பேக்கு, இது வந்து எடுத்துறேன். இது 6 தான் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து 6.5 வைக்கிறேன், 7 கிட்ட வைக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் ஸ்கொயர் நெக் தான் வைக்கிறேன். ஸோ இப்படி வச்சு ஒரு ஸ்கொயர் டவுன் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட் நெக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து நான் பிரின்சஸ் கட் கொடுக்க போகிறேன். ஸோ 7 வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் 7ல் பாதி 3.5 இங்கே வச்சுக்கிறேன் நான். இந்த ரெண்டு இதுக்கு சென்டர் எப்படி வச்சுக்கிறோம். இங்கேருந்து ஒரு ஷேப் கொடுக்க போகிறோம் பிரின்சஸ் கட்டுக்கு. இதுக்கப்புறம் வர்றது 1 இன்ச்சு. ஸோ நம்ம இதை வச்சு இப்படி மார்க் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதை இது கூட ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி இந்த ஷேப் வந்துடும். இது ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த ஷேப் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம கை கொஞ்சம் ஷேப் கட் பண்ணணும், கொஞ்சமாக.
அவ்வளோதாங்க. இது ஃப்ரண்ட்டுக்கு ஆயிடுச்சு நமக்கு. இதேமாதிரி நம்ம வெல்வெட்டில் பேக்குக்கு அப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டுத்துக்கும் நம்ம ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணிக்க போகிறோம். இது மாதிரி ஒரு பீஸ், இது மாதிரி ஒரு பீஸு. இந்த வெல்வெட் கிளாத்தை பாருங்கள், இப்படி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். நல்ல பக்கம் உள் பக்கம் போகிற மாதிரி. இந்த பக்கம் மட்டும் மடிப்பு இருக்குது, மற்ற மூணு பக்கமும் மடிப்பு இல்லாமல் அப்படியே இருக்குது. இதை என்ன பண்ண போகிறேன் நான், இதை இன்னொரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். அதாவது பாருங்கள், இந்த இடத்துல அந்த இடுப்பு பகுதி வரும். இப்படி தான் நமக்கு வேணும். ஆனால் நம்ம இதை இப்படி ஃபோல்டு பண்ணிட்டு தான் கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடுப்பு இந்த பார்ட் வந்து இதில் வச்சுட்டு இதை வந்து நாலாக போட்டிருக்கேன், இப்படி மடித்து போட்டிருக்கேன். இந்த பார்ட்டை இதில் வச்சு இப்படி வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து போயிடும் தையலில். ஸோ அதை விட்டுட்டு இதுவும் கொஞ்சம் டாட்டுக்கு போயிடும். ஸோ நான் ஒரு கர்வ் ஷேப் வரைஞ்சிருக்கேன். இது வந்து வெட்டிட்டு பிரித்தோம்னா சரியாக இருக்கும். இதனுடைய ஹைட்டு வந்து 30 வருது. 30 தான் இந்த கவுனுக்கு தேவைப்படுது. ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் இதை மடித்து தைக்கிறதுக்கு. ஸோ 31 வச்சுருக்கேன் இதனுடைய ஹைட்டு. இப்போது இதை அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்படி எடுத்துகிட்டு இதில் அந்த சைடில் அந்த பிசுரெல்லாம் வேணாம், நான் இதோடு வெட்டிக்க போகிறோம். இது வேஸ்ட்டு தான். ஸோ அதோடு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இது இப்படி வெட்டி எடுத்தாச்சு. இந்த பார்ட் நமக்கு வேண்டியதில்லை. ஸோ நம்ம இதுக்கு மேல் டாப்புக்கு எடுக்கணும். இதுக்கு லைனிங் எடுக்க போகிறோம். லைனிங் எடுக்க இவ்வளோ தூரம் ஹைட் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். அதாவது இது இருக்குன்னா இதில் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். ஒரு ஜான் அளவுக்கு கம்மியாகவே நான் ஹைட் எடுத்துக்க போகிறேன். லைனிங் வெட்ட போகிறேன். ஸோ இது வந்து ஸ்கர்ட் பார்ட்டோட லைனிங்கு. இது வந்து ஸ்கர்ட். இதனுடைய சைட் ஜாயின் பண்ணியாச்சு, இதனுடைய சைட் ஜாயின் பண்ணியாச்சு, இதனுடைய சைடும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அது நல்ல பக்கம் திருப்பி இதை எடுத்து இது மேலே வைக்க போகிறோம். இப்போது இது நல்ல பக்கம் திருப்பியாச்சு. இதை எடுத்து இதுக்குள்ளே அப்படியே இன்சல்ட் பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா இந்த ஸ்கர்ட் பார்ட்டுக்குள்ளே இந்த லைனிங் பார்ட்டு இதுக்குள்ளே போகிற மாதிரி. ஸோ இதை இப்படி வச்சு இந்த லைனிங் துணி இதுக்குள்ளே வச்சாச்சு. இதனுடைய தையல் பகுதி இப்படி, இதனுடைய தையல் இதை வச்சு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டியது தான். இப்போ இது பேக் பார்ட்டு இதேமாரி ஒன்று வெட்டி வச்சுக்கிட்டேன் வெல்வெட்டில். இதனுடைய அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து இந்த சைடு வெட்டி வச்சுருக்கேன் நான் பிரின்சஸ்க்கு. ஸோ இது ஃப்ரண்ட் பக்கம் இந்த வந்து வெல்வெட் வச்சு தைச்சிட்டோம். இந்த சைட்லேயும் அதுமாதிரி வெல்வெட் வச்சு இதை வச்சு தைச்சி முடிச்சாச்சு. திரும்ப இதை இது கூட அட்டாச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னா இந்த ஃப்ரண்ட் பகுதியில் நான் இந்த எம்ப்ராய்டரி பீஸ் காமிச்சேன் இல்லையா, ஸோ இந்த பார்ட் வந்து கட் பண்ணி அதை ஃப்ரண்ட்டில் அட்டாச் பண்ண.
இந்த பீஸ் என்ன பண்ணுறேன், தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை இது மேலே வச்சு இப்படியே அட்டாச் பண்ண போகிறேன். அப்புறம் நெக்கு ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா இந்த சைட் பார்ட்டை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் இதேமாரி தான் வரும். ஸோ இப்போ பாருங்கள், பேக் சைடுக்கு கேன்வாஸ் வச்சாச்சு. அதுக்கு மேலே அதை எடுத்து வெல்வெட் துணியில் வச்சு இந்த இடத்த நெக்கு ஃபினிஷ் பண்ண போகிறோம். அப்படியே வச்சு ஒரு ஸ்டிச் போட்டுற வேண்டியது தான். இப்போ என்ன பண்ணுறோம், தச்சு முடிச்சாச்சு. இதை அங்கங்கே நாச்சஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பீஸ் பாருங்கள், இதை இது கூட வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மிரர் இருக்க பீஸ் தைக்கும்போது தையலில் அந்த கண்ணாடி படாமல் இருக்கணும். அப்படி வரா மாதிரினா அந்த மிரரை நீங்கள் பிரித்து எடுத்துருங்க. இப்போ இந்த பேக் சைடு இப்படி திருப்பணும். திருப்பிட்டு லைனிங்கில் வரா மாதிரி ஒரு தையல் போட போகிறோம் நம்ம. இதில் இந்த பிசுறு எல்லாமே லைனிங் பக்கம் திரும்பி இருக்க மாதிரி வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அது கரெக்டாக டேர்ன் ஆகும். அதுக்கு தான் இந்த தையல் நம்ம போடுறது. என்னுடைய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். டைலரிங் மட்டும் இல்லை, டை, டிஏஒய், அப்புறம் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸு, அது மாதிரி நிறைய இருக்குது. இப்போது இதை என்ன பண்ணுறேன், மேல் பக்கம் வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். இது போட்டு முடிச்சிட்டோமா. இப்போ வந்து இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு அந்த லைனிங் துணி இருக்கு இல்லையா, அதை எல்லா பக்கமும் அப்படியே சுற்றி ஜாயின் பண்ணிடணுங்க. ஷோல்டர் சைடுலேருந்து அப்படியே சைடில் கீழ் பக்கம் எல்லாத்துலேயும். என்னோடய சேனலில் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. அதில் போய் பாருங்கள். எம்ப்ராய்டரிலேருந்து ட்ராயிங்லேருந்து நிறைய உங்களுக்கு பிடிச்சமான ஹெட்டிங்ஸில் இருக்குது. இப்போது இது ஃபுல்லாக தையல் போட்டு முடிச்சிட்டேன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, பேக் சைடு டாட் மார்க் பண்ணுறேன். அதாவது ஷோல்டருக்கு சென்டராக சேர்ந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதனுடைய லென்த்து ஒரு 5 வச்சுக்கலாம். அதேமாதிரி ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடும் டாட் மார்க் பண்ணி பேக் சைடு பார்ட்டில் நம்ம டாட் தைச்சிடறோம். ஃப்ரண்ட் சைடு பிரின்சஸ் கட்டுன்றதால நமக்கு அதிலே டாட் வந்துடுது. ஸோ ரெண்டு டாட்டும் நம்ம தைச்சி முடிச்சுட்டு இந்த பேக் பார்ட்டை நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வேண்டாத கிளாத்தெல்லாம் ட்ரிம் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரிம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த பேக் பார்ட்டை ஃப்ரண்ட் பார்ட்டோட நம்ம ஜாயின் பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ணணும். பேக் பார்ட் முடிச்சாச்சு. ஃப்ரண்ட் நெக் இப்படி இருக்கு இல்லையா, இதுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கேன்வாஸ் நம்ம வச்சு இதில் தைச்சிட்டு அதை அப்படியே ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த கேன்வாஸ் வச்சு அப்படியே நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதாவது கெட்ட நல்ல பக்கத்தில் வச்சு கெட்ட பக்கத்தில் திருப்புற மாதிரி தான் வச்சுருக்கேன் நான். இப்படி ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை ட்ரிம் பண்ணி அங்கே நம்ம நாச்சஸ் கொடுத்துக்கலாம் எல்லா சைடும். இப்போ என்ன பண்ணணும், இப்படி நாச்சஸ் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த நெக்கு அழகாக இப்படி நமக்கு டேர்ன் ஆகும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம சைடில் தைச்சி முடிச்சிடலாம். ரெண்டு பீஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பீஸையும் நம்ம தைக்கணும். ரைட்டு எப்படி தைக்கிறோமோ அதேமாதிரி லெஃப்ட்டு ரொம்ப இழுத்து தைக்காமல் அது எப்படி இருக்கோ அந்த ஷேப்பு அப்படியே தைங்க. இழுத்து தைக்கும்போது அந்த ஷேப்பு ஏற குறைய வரும். அதனால தான் சொல்கிறேன் இதை அப்படியே தைக்கணும். அது வெல்வெட் துணின்னு இல்லை, எந்த துணியாக இருந்தாலும் நீங்கள் இழுத்து தைக்கக்கூடாது. அப்படியே அழுங்காமல் அதை தைச்சி முடிச்சிடணுங்க.
பண்ணிட்டோமா? இப்போ இந்த ஷேப் வந்துடுது. இப்போ ஷோல்ட்ரு பாருங்கள், நான் வந்து நடுவில் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த பேக் ஷோல்டரை நடுவில் வச்சு இந்த காலரை ஃபினிஷ் பண்ணுறேன். அதாவது கேன்வாஸு ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த ஷேப் வருது. இப்படி வச்சு இப்படி வச்சு தைக்கணும். இப்படி தைக்கும்போது ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் அந்த பேக் சைடு வந்துடுது.
10 வேணும், இதுக்கு 10.5 வச்சுக்கலாம்.
10.5 வச்சு அப்படியே டபுளாக மடித்து போட்டேன்னா ஸோ 4 மடிப்பில் இருக்குது. இந்த ஆம்ஹோல் ஷேப்க்கு நான் என்ன பண்ண போகிறேன், அந்த ஃப்ரண்ட் பார்ட்டோடைய அந்த ஆம்ஹோலையே அப்படியே வச்சுக்கிறேங்க. அந்த ஆம்ஹோலையே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இந்த 10.5 பாதி 5.5 கிட்ட வச்சுக்கோங்க. இது பாதியாக மார்க் பண்ணி ஷேப் கொடுத்துக்க வேண்டியது தான். இதை அப்படியே கட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஸ்லீவுக்கு ஆகிடுது. இந்த ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறனோ இதேமாரி நான் வெல்வெட் பீஸ்லேயும் கட் பண்ணிக்கிற போகிறேன் மேல் பீஸ்க்காக. இப்போது இந்த ஸ்லீவையும் நம்ம கரெக்டாக தைச்சிடலாம். ஸ்லீவ் லைனிங் வச்சு தைக்கணும். லைனிங் வச்சு தைச்சி முடிச்சுட்டு பாருங்கள், இந்த லைனிங் கிளாத்தில் ஒரு தையல் வரா மாதிரி, அதான் அந்த பிசுரெல்லாம் லைனிங் கிளாத் சைடு இருக்க மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்லீவ் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மேல் பக்கமாக வச்சு அந்த கார்னராக இன்னொரு ஸ்டிச்சு போட்டு முடிச்சுக்கலாம். இப்போது இந்த ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவும் நம்ம இதேமாரி தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்படியே சைடில் இந்த லைனிங் துணியெல்லாம் அது கூட சேர்ந்து வர மாதிரி எப்பயும் போடுற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. வெல்வெட் துணிங்கிறத நம்ம ரொம்ப இழுத்து பிடிக்காமல் தைக்கணுங்க. எல்லா இடத்துலையுமே அப்படி தான் தைக்கணும். அப்படியே இருக்கிறத அப்படியே வச்சு தைக்கணும். இப்போ இந்த பீஸையும் நான் கட் பண்ணி இது ஸ்லீவுக்கு சென்டருக்கு வரா மாதிரி தைக்க போகிறேன். அதாவது ஃப்ரண்ட்டுக்கு தைச்சேன் இல்லையா, அதேமாரி தான் அந்த பீஸ் அப்படியே இதிலே வச்சு கூட தைக்கலாம். நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ இந்த கை தைச்சி முடிச்சிட்டோம் நம்ம.
ஸோ இது ரெண்டு கையும் இப்படி தைச்சு.
இப்போ பாருங்கள், ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டாக இந்த கையை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணி முடித்தோம்னா சென்டர்லேருந்து இந்த ஹாஃப் பண்ணுவேன் நான். அதேமாரி இப்போ அந்த பகுதியும் பண்ணி முடித்தோம்னா நமக்கு இந்த டாப்ஸ் நமக்கு ஸ்லீவோட நமக்கு அட்டாச் ஆகிடுங்க. அது எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டு ஸ்லீவில் நீங்கள் ஷேப் கொடுத்துக்கோங்க. நம்ம பாடி பார்ட்டில் கொடுத்தோம், ஸ்லீவில் நான் கொடுக்கல, தைக்கும் பொழுது தான் நான் கொடுத்துக்குவேன். இப்படி தைச்சி முடிச்சிட்டோமா, இப்போ பாடி பார்ட்டில் சைடு எவ்வளவோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் எது வரைக்கும் இருக்கோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. Right side left side extra தையலும் போட்டுக்கலாம். போட்டு இந்த சைடை நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணுங்க. இந்த சைடு நமக்கு ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த பார்ட்டை நம்ம பாடி பார்ட்டோட ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். நான் எக்ஸ்ட்ரா 2-3 தையல் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பாடி பார்ட்டு தனியாக இருக்குது, இந்த ஸ்கர்ட் பார்ட் தனியாக இருக்குது. இது இப்போ ஜாயின் பண்ணணுங்க. இதை ராங் சைடும் திருப்பி அதையும் ராங் சைடு திருப்பிட்டு பாருங்கள், இப்படி இருக்குது. இப்போ கீழே ஃபினிஷ் பண்ண போகிறோம், மேலே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். கீழே முடிஞ்சால் உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் லேஸ் எதாவது வச்சுக்கலாம், இல்லாட்டி அப்படியேவும் தைச்சிக்கலாம். இப்போ இதை சைடை அப்படியே பின் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஒரு 2-3 இடத்த பின் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கர்ட்டை இந்த டாப் பகுதியோடு நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிடணுங்க. எப்பயுமே இடுப்பு பகுதிக்கு ஜாயின் பண்ணும்போது 2 தையல் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறது ஒரு தையல் தான் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த இடுப்பு பகுதி இது கூட நமக்கு அழகாக ஜாயிண்ட் ஆகிடுது. நான் எதுக்கு அந்த பின் பண்ணியிருக்கேன்னா, வேஸ்ட்டு வர இடம், அதாவது தையல் வருது இல்லையா சைடில், அந்த தையலும் தையலும் ஒன்றா இணையணும் இல்லையா சைடில், அதுக்காக நான் அந்த இடத்த பின் பண்ணி வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடு ஒரு பின்னு, ரைட் சைடு ஒரு பின்னு. அது மாதிரி பண்ணிட்டு தைக்கும்போது அந்த தையல் இருக்கிற இடம் நமக்கு கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும், முன்ன பின்ன ஆகாது. அதுக்காக அப்படி பின் பண்ணி வச்சுட்டு தைச்சி முடிச்சிட்டேங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்கர்ட் பார்ட்டு நமக்கு ஜாயிண்ட் ஆகிடுச்சு. அப்படியே கீழே மடித்து தைச்சிட்டா பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு தையல் போட்டு முடிச்சிட்டோம். இப்போது இந்த எஃபெக்ட்டு இது மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ கீழே மட்டும் மடித்து தைச்சிட்டா இந்த ஸ்கர்ட் பார்ட்டு முடிஞ்சது. நான் 1 இன்ச்சுக்கு விட்டுருக்கேன், அந்த அளவுக்கு தான் சும்மா மடித்து தைக்கிறேன். இதுவும் அதேமாரி தான் அப்படியே அலுங்காமல் அப்படியே இருக்கிறபடி வச்சு தைச்சி முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்கர்ட் பார்ட் நமக்கு ரெடி.
44 இன்ச்சஸ் velvet frock இப்படி தாங்க இருக்கும். என்னங்க, இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் கமெண்ட்டையும் எழுதுங்க. Thank you for வாட்சிங்.